பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி தமிழகத்துக்கு, குறிப்பா கோயம்புத்தூருக்கு வந்து ரிட்டர்ன் போயிட்டாரு. இந்த நேரத்துல ரெண்டு அல்லு சில்லுங்க கிட்ட சில கேள்விகள் கேட்கணும். முதல் அல்லு சில்லு யாருன்னா, விழுப்புரம் சிதம்பரம் கட்சியோட மதுரையில் இருக்கக்கூடிய கழுதைக்கனி. அந்த கழுதைக்கனி போன மாசம் என்ன சொல்லியிருந்தா, பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் வரும் பொழுது அவரோட வாகனத்தை நாங்க மறைப்போம்னு அந்த கழுதைக்கனி சொன்னா. அவன் பேரு சிறுத்தை கனி தான். நீ சொல்லதை செய்யாத பொழுது உன் பேர் கழுதை கனி தான் வச்சுக்கணும். சிறுத்தனா சொல்றதை செய்யணும்ல, நீ சொன்னதை செய்ய கிடையாதுல்ல, அப்படின்னா உன் பேர் கழுத கனி தானே. அடுத்து நேத்து தென்காசி திமுகவோட தெற்கு மாவட்ட செயலாளர் ஜெயபாலு எனக்கூடிய டாபர் பாலு மோடிய முடிச்சு கட்டிடுவோம் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னா. நீ மோடியோட முடிச்சு கட்டுற அளவுக்கு உனக்கு திராணி கிடையாது, தெம்பும் கிடையாது. நீ லோக்கல்ல தென்காசியில வாங்கி பொறுக்கி தின்னு இருக்கக்கூடிய ஒரு தேர்ட் ரேட் எச்சக்கலை தான் அந்த தென்காசி ஜெயபாலு. அந்த ஜெயபாலுக்கு முடிஞ்சா திராணி இருந்துச்சுன்னா மோடி வரும்போது கருப்பு கொடி காட்டி நின்று பார்ப்போமே. கருப்பு கொடி கூட வேண்டாம், கருப்பு சட்டையை போட்டு போய் மோடி முன்னாடி நின்று பார்ப்போம், அப்புறம் தெரியும் நீ யாருன்ட்டு. அப்புறம் குறிப்பா யாருக்கு ஒரு பதில் சொல்லணும்னு விரும்புறேன்னா, சவுக்கு சங்கர் எனக்கூடிய அறிவு ஜீவிக்கு ஒரு பதில் சொல்லணும். நேத்து அவன் ஒரு வீடியோல ஒண்ணு சொல்லியிருப்பான், Annamalai அண்ணனை மோடி புறக்கணிக்க போறாரு, அதனாலதான் வரவேற்பு குழு இருக்கக்கூடிய பட்டியல்ல Annamalai அண்ணனோட பேரே இல்ல, ஓஹோ சிரிப்புலாம் சிரிச்சுட்டு இருப்பான் அவன். அவனுக்கு இன்னைக்கு பா இந்த போட்டோ எல்லாம் பார்த்தானா செத்துருவானா என்னமோன்னு தெரியல. மோடி அவர்கள் முதல்ல பார்த்ததே Annamalai அண்ணனை தான். Annamalai அண்ணனை மட்டும் பார்த்தது கிடையாது, தோலை தட்டி அடிச்சு பேசுறாரு. ஏன்னா மோடி அவர்கள் ஒருத்தரை அடிச்சு தட்டி பேசி செல்லமா பேசுறாருன்னா அவரை எந்த இடத்துல மோடி வச்சிருப்பாருன்னு உங்களுக்கு தெரிய வேண்டாமா? வரவேற்பு குழுவுல Annamalai பேர் இல்லைன்னா அவங்க வரவேற்பு குழுவுல மேனேஜ்மெண்ட் பண்றவங்களுக்கு தான் அந்த வரவேற்பு குழுவுல பேர் போட்டிருப்பாங்க. Annamalai அண்ணன் நேஷனல் பிகர்ரா, அவரோட பேர் எதுக்குடா பட்டியல போடணும்? நீ வாங்கின காசுக்கு மேல கூவாத சவுக்கு சங்கரு. Annamalai அரசியலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்து பாப்பீங்க. அப்ப அந்த சவுக்கு சங்கர்ல எங்க ஓடி போய் ஒளிய போறான்னு எனக்கு தெரியல.